ஸ்தோத்திரம். நாங்கள் வந்து அண்ணா நகர் பகுதியிலேருந்து வரோம். என் பேர் செல்வலீலா, கணவன் பேர் சாலமோன். எங்கள் இடத்துல சொந்த கடை ஒன்று தேவன் ஆரம்பிக்க கிருபை செய்தார். ஆனால் மெயினில் 28 வருஷமாக கடை வச்சுருந்தோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை போன வருஷம் இதே நாளில் இங்கே வரும்போது, எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு வந்து தாண்டி உன்னுடையதாகும் அப்படிங்கிற வாக்குத்தத்த வசனத்தை தேவன் கொடுத்துருந்தாங்க. அப்போ அதை படிச்சுட்டு நாங்கள் மாட்டி வச்சிட்டோம், அவ்வளோதான். எங்களுக்கு அதை பற்றி, எனக்கு அதை பற்றி சிந்தனை இல்லை. ஒரு நாள் நான் யோசனை பண்ணிவிட்டு ஆண்டவர் இருக்கும்போது, ஆண்டவர் கிருபையா, ஆண்டவர் இவ்வளோ தூரம் இத்தனை கடை இருந்தாலும் நம்ம கடைக்கு இவ்வளோ பேர் ஜனங்க வராங்களே ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது, திடீர்னு அந்த வார்த்தையை நான் படிக்கும்போது கரெக்டாக அவ்வளோ கடை, மெயினில் அவ்வளோ கடை இருக்குது, அதை தாண்டி எங்கள் இடத்துல வராங்கன்னா ஆண்டவருடைய கிருபைன்னு தான் சொல்ல முடியும். அதே போல் அந்த வசனமும் அதே போல் தேவன் எங்களுக்கு கொடுத்த அந்த வார்த்தை அன்னைக்கு நான் உணர்ந்து நாங்கள் ஜெபம் பண்ணோம். அதே போல் தேவன் அந்த வார்த்தையின் மூலம் எங்களுக்கு கிருபையாய் முன்னாடி இருந்த வியாபாரத்தை காட்டிலும் தேவன் அதிகமாக எங்களுக்கு வியாபாரத்தை கொடுத்து எங்களை நடத்தினார். 3 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கடையினாலே நிற்கிற வேலை, நிற்கிறதுனால இவங்களுக்கு வந்து நரம்புல கொஞ்சம் பீடிங் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டு, அப்போ 3வது மாதம் ஒரு நாள் அன்பரின் பாத்தில் ஒரு நாள் கொட்டிவாக்கத்தில் போயிட்டு நம்ம போயிட்டு ஜோம் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த நாள் ஆப்ரேஷன் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சரி ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண போனோம். அப்போ அண்ணா ப்ரேயர் பண்ணிவிட்டு கிருபையினால் உங்களை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அங்கே போய் ரிசல்ட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு வெளியில தான் நரம்புல தான் பால்ட்டுன்னு பார்த்தோம், ஆனால் நரம்பு குழாயிலையும் உங்களுக்கு பால்ட் இருக்குது. அதனால் நாங்கள் யோசனை பண்ணி தான் சொல்ல முடியும், என்ன பண்ண சொல்லலாம், நீங்கள் கடை வியாபாரத்தெல்லாம் விட்டுறணும், எல்லாத்தையும் விட்டுறணும், வேறு ஏதாவது சின்ன தொழில் தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டு உடனே சொல்லுவாங்க, சரி வெளியில் ரிசல்ட் எடுத்தீங்க, இன்றைக்கி நம்ம ஸ்கேன்லேயே ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதி கொடுத்தாங்க. அங்கே அந்த ரிசல்ட்டில் பார்க்கும்போது தேவன் ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தேவன் மாற்றி கொடுத்துட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் திருச்சி ஸ்ரீரங்கம் பட்டணத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் 10க்கு 13 சைஸில் சின்னதாக ஒரு கடையை பட்டாணி வியாபாரம் தான் நடத்திக்கிட்டு இருந்தேன். பிரதரை சந்தித்து நான் ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் 550 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய ஒரு கடையாக மாற்றி இந்த ஸ்ரீரங்கம் பட்டத்தில் ஒரு மொத்த வியாபாரியாக என்னை மாற்ற கிருபை செய்தார். சென்ற ஆண்டு வியாபாரிகளுடைய ஆசீர்வாத கூட்டத்தில் கலந்துக்கும் போது திருப்தி ஃபுட் ப்ராடக்ட்ங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய அதிபர் அவர்கள் இந்த இடத்துல தன்னுடைய சாட்சியை சொன்னாங்க. அந்த சாட்சியை கேட்டுட்டு நான் ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன். ஏசப்பா, இந்த மொத்த வியாபாரத்தை தமிழ்நாடு முழுவதும் நான் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வழியை திறந்து கொடுக்கணும். அப்போ தான் பிரதர்கிட்ட ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். 3 நிமிடம் எனக்காக ஜெபிச்சாங்க. நான் சொன்னேன், என்னுடைய வியாபாரத்தை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போகணும் பிரதர், எனக்காக ஒரு நல்ல ஒரு பிராண்டு பேரை எனக்கு கொடுங்க அப்படின்னு. சுவை ஸ்நாக்ஸ்ங்கிற பேரை நீங்கள் வைங்கன்னு சொன்னாங்க. எனக்கு சுவை ஸ்நாக்ஸ்னோடனே இந்த சுவை ஸ்நாக்ஸை நான் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய சூழ்நிலை எப்படி இதை நான் ரிஜிஸ்டர் பண்ணுறது, இது ஏற்கனவே இருக்குமேன்னு என் ஒய்ஃப் கிட்ட நானும் டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னாங்க, இது கர்த்தர் கொடுத்தது, கண்டிப்பாக யாரும் இந்த பேரை வச்சிருக்க மாட்டாங்க, நீங்கள் தைரியமாக போங்கன்னாங்க. நான் மீடியேட்டர் மூலமாக அந்த நெட்டில் பார்க்கும்போது 17 பேர் சுவைங்கிற பேரை யூஸ் பண்ணியிருக்காங்களோடைய சுவை ஸ்நாக்ஸுங்கிற பேரை யாருமே யூஸ் பண்ணலை.
ஹல்லேலூயா.
கடன் வாங்காத அளவுக்கு இந்த வியாபாரத்தை நான் கொண்டு வரணும்னு சொன்னேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் வைத்து அந்த தொழிலை ஆரம்பித்தேன். எனக்கு கடைசியாக முடிக்கும் போது கிட்டத்தட்ட 8-9 லட்ச ரூபாய் செலவாச்சுது. 10 பைசா கடன் வாங்கலை. அதே மாதிரி என்னுடைய விளம்பரங்கள் கொடுக்கும்போது நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, அந்த வசனத்தை ஆதியாகமம் 24:60 வசனத்தை மேலே போட்டு தான் அந்த நான் என்னுடைய விளம்பரத்தை எல்லா பத்திரிகையும் கொடுப்பேன். அது என்னுடைய கடையிலையும் அந்த வசனத்தை தான் வச்சிருக்கிறேன். இப்படியாக நான் கடவுளை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற நிமித்தமாக எனக்கு தமிழ்நாடு முழுவதும் 41 டீலர்களை இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த குறுகிய காலத்தில் எனக்கு 41 டீலர்கள் எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
பிரைஸ் ஹல்லேலூயா. கரங்களை தட்டுவோமா?
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர், ரொம்ப சந்தோஷம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவர் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது உமது சித்தமாயிருக்கிறது. தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த வசனம் சங்கீதம் 132 13 மற்றும் 15 ஆகிய வசனங்கள்.
கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு
கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு
அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார்.
அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார்.
அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன்.
அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன்.
அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன்.
அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். கர்த்தர் இன்றைக்கு உன்னை தெரிந்து கொண்டு நீ ஆண்டவர் தங்கி வாசம் செய்கிற வாசஸ்தலமாக ஆண்டவர் விரும்பினார். கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி அவர் விரும்பினார். இன்னைக்கு ஆண்டவருடைய விருப்பம் என்ன?
உன் வீடு ஆண்டவருடைய விரோதியாகிய பிசாசு வாசம் செய்கிற வீடா இருக்கக்கூடாது. உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற இந்த பூமியிலே உன்னை ஜெனிப்பித்து இவ்வளவாய் உன்னை அழகு பார்த்து கொண்டிருக்கிற என் ஆண்டவர் தங்கி வாசம் செய்கிற வீடாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன் என்று சொல்லுகிறார். உன்னை தெரிந்து கொண்டு, சீயோனை தெரிந்து கொண்டு நீ ஆண்டவருக்கு வாசஸ்தலமாகும்படி ஆண்டவர் விரும்புகிறாரு. மகளே, உன் வீட்டுக்குள்ளால நான் வாசம் பண்ணேன்னு விரும்புகிறேன். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், உன் சத்தத்தை கேட்டு உன் கதவை திறந்து கொடு, இதய கதவை திறந்து கொடு, உன் வீட்டு கதவை திறந்து கொடு, நான் உனக்கு வாசம் செய்து உன் வீட்டில் இருக்கிற தரித்திரத்தை எல்லாம் மாற்றுவேன்னு சொல்கிறாரு. உள்ள வந்துட்டு என்ன செய்கிறாராம்? அதன் ஆகாரத்தை ஆசீர்வதித்து அந்த ஏழைகளை நான் அப்பத்தினால திருப்தியாக்குவேன். அப்படின்னா ஒரு திருப்திகரமான வருமானத்திற்கு ஆண்டவர் வழி செய்வார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்கள் அவருக்கு ஜனமாயிருப்பார்கள், ஆண்டவர் அவர்களுக்கு தெய்வமாய் இருப்பார்கள். முதலாவது ஆண்டவர் அவருடைய வாசஸ்தலத்திற்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவர்கள் குடும்பங்களுக்கு இரக்கம் செய்கிறார், சிறையிருப்புகளை எல்லாம் மாற்றி இரக்கம் செய்கிறார். ரெண்டாவது, ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய அவன் குடியிருக்கிற வீட்டிலே, வாசஸ்தலத்திலே, வியாபார ஸ்தலத்திலே பிரவேசிக்கும் பொழுது அதிலே ஆண்டவருக்கு அவர்கள் இடம் கொடுக்கும் பொழுது அவருடைய வியாபாரத்திலே பெரிய செழிப்பை காண்கிறார்கள். அவர்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் வேலையையும் வியாபாரத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கூட கூடையா மிச்சம் எடுக்கிறார். மூன்றாவதாக கடைசியாக, ஒரு வீட்டுக்குள்ளே இயேசு பிரவேசித்தால், மனுஷன் குடியிருக்கிற வீட்டிற்குள்ளே இயேசு பிரவேசித்தால் அவன் வாசஸ்தலங்களில் குறைவை காண முடியாது. அவன் வாசஸ்தலங்களில் குறைவு இருக்காது. வாசிக்கலாம் யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24 முதல் 26 வரைக்கும் உள்ள வசனங்கள் வாசிப்போமா?
உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது
உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர்.
குறைவை காண மாட்டீர். உம்முடைய சந்தானம் பெருகி
உம்முடைய சந்தானம் பெருகி
உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல் இருப்பார்கள்
உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்.
என்பதை அறிந்து கொள்வீர். தானியம் ஏற்ற காலத்தில் அம்பாரத்தில் சேருகிறது போல
தானியம் ஏற்ற காலத்தில் அம்பாரத்தில் சேருகிறது போல.
முதிர் வயதிலே கல்லறையில் சேருவீர்.
முதிர் வயதில் தான் கல்லறையில் சேருவீங்களே தவிர இள வயதின் மரணம் இல்லை.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஆண்டவர் ஒரு வீட்டுக்குள்ளால அவன் குடியிருக்கிற வாசஸ்தலத்திற்குள்ள போனா இந்த வசனம் சொல்கிற, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை குறித்து விசாரிக்கும் போது இனி அங்கு குறைவை காண மாட்டீர்.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவர் அந்த வாசஸ்தலத்தில் இருந்தா அந்த வீட்டில் ஒரு குறையும் இருக்காதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா ஆண்டவரை தேடி வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாம இருந்தா, ஆண்டவரே ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மனுஷனை தேடி வந்தா அங்க எப்படி குறைய வைப்பார்? அவர் குறைவுகளை அறிந்து செயல்படுகிறவர். உனக்கு தேவை இன்னதென்று அறிந்தவர் நம்முடைய ஆண்டவர் என்று வேதம் சொல்லுகிறது. உனக்கு தேவை இன்னதென்று ஆண்டவர் அறிந்திருந்தால் உன் வீட்டில் உன் கூடவே இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டார். இன்னைக்கு உங்க வீட்டில் எந்தெந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன குறைவோ எல்லா குறைவையும் நிறைவாக்குவார். ஞாபக சக்தி குறைவா இருக்கா? ஆண்டவர் நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கிற ஆவியானவரை கொடுப்பார். ஞானத்திலே குறைவா இருக்கா? ஞானத்தை சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் இன்றைக்கு சம்பூர்ணமான ஞானத்தை உங்க பிள்ளைகளுக்கு கொடுப்பார். என்ன குறை இருக்கு? ஒருவேளை உன்னுடைய சரீரத்திலே குறைபாடுகள் இருக்கிறதா? சரீரத்தில் ஏதோ ஒரு உறுப்பு குறைவா இருக்கிறதா? குறைவா செயல்படுகிறதா? இல்லை உறுப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதா? அந்த குறைவையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அவரால் நிறைவாக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்குது, ஒரு நல்ல சந்ததி இல்லைன்னு நினைக்கிறியா? இயேசுவான் வீட்டில் வாசம் செய்தால் அந்த குறையும் ஆண்டவர் நிறைவாக்குவார். எலிசா தீர்க்கதரிசி நாட்கள்ல சுனேமியாள் என்று ஒரு பெண்மணி இருந்தாள். அவள் ஊழியர்களை நேசிக்கிறவள். ஆண்டவரை நேசித்தபடியினால் ஊழியர்களை நேசித்தாள். அது ஆண்டவரை நேசிக்கிறதற்கு அடையாளம். ஏன்னா ஊழியர்கள் ஆண்டவருடைய ஸ்தானாதிபதிகள். அப்போ அவர் ஒரு முறை அவங்க பட்டணத்திற்கு, சுனேமியாள் என்பது சூனேம் என்கிற அந்த ஊர் பெயரை இவளுக்கு பெயராக மாறிவிட்டாதான் சுனேமியாள். அந்த சூனேம் என்கிற ஊருக்கு எலிசா தீர்க்கதரிசி ஊழியத்திற்கு வருகிறார். அப்பொழுது அவர் வந்து தங்குவதற்கு இந்த சுனேமியாள் பார்த்துட்டு, ஐயோ நம்ம வீட்டில் அவரை தங்க வச்சா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்படுகிறாள். அவங்க புருஷங்கிட்ட போய் சொல்கிறா, ஒரு நல்ல தீர்க்கதரிசி அடிக்கடி நம்ம பட்டணத்திற்கு ஊழியத்துக்கு வரார், அவருக்கு தங்குறதுக்கு இடம் கிடையாது, சரியா யாரும் ஒழுங்கு செய்கிறதில்லை, அதனால் நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம வீட்டு மாடி மெத்தை சும்மா தானே இருக்குது, அதனால் அந்த ஊழியக்காரனுக்காக மெத்தையில் ஒரு வீடை கட்டி, ஒரு ரூமை கட்டி, அவருக்கு தேவையான கட்டில், மெத்தை, நாற்காலி, விளக்கு தண்டு. ஒரு ஊழியக்காரனுக்கு தேவையானது எது இருக்கோ இல்லையோ, நாற்காலியும் மேஜை, நாற்காலி, விளக்கு தண்டு. மேஜையும் நாற்காலியும் விளக்கு தண்டம் எதுக்குன்னா, அவன் உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க, குறிப்பெடுக்க, எழுத அவனுக்கு கண்டிப்பாக ஒரு மேஜையும் நாற்காலியும் விளக்கு தண்டம் வேணும். இன்றைக்கி நாங்கள் எங்கே ஊழியத்துக்கு போனாலும் ஒருவேளை நாங்கள் தங்கியிருக்கிற அறையில் மேஜை நாற்காலி இல்லைன்னா முதல்ல மேஜையும் நாற்காலியும் கொண்டு வர சொல்லும்.
லைட்டு டிம்மாக இருந்தால் ஒரு சின்ன டேபிள் லேம்பாவது வைக்க சொல்லுவோம். ஏன்னா அவர்களுக்கு அதுதான் தேவை. மீதி கட்டில் மெத்த கூட ரெண்டாவது, அது இல்லைனாலும் தரையில் கூட படுத்துக்குவாங்க. ஆனால் இவ நல்ல ஹாப்பியாக அவரை சந்தோஷமாக வைக்கணும்னு கட்டில், மெத்த, மேஜை, நாற்காலி, விளக்கு தண்டு எல்லாம் லிஸ்ட்டை போட்டு வாங்கி மேல் வீட்டில் எல்லாம் அவருக்காக செட்டில் பண்ணிட்டான். இப்போ அவர் ஊழியத்துக்கு வரும்பொழுதெல்லாம் அவள் விரும்பி அந்த தீர்க்கதரிசியை தன்னுடைய வீட்டு மாடியில் அவருக்குன்னே அந்த மாடியை வச்சுருக்கிறாங்க. அங்கே கொண்டு போய் தங்க வச்சுருவாங்க. தங்க வச்சுட்டு அவருக்கு தேவையான ஆகாரம், அவர்களுக்கு தேவையான எல்லா பராமரிப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் ஊருக்கு போகிறது வரைக்கும் நிம்மதியாக அந்த ஊழியம் செய்ய அந்த இடத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ ஒரு முறை இந்த தீர்க்கதரிசி அந்த வீட்டுக்கு வந்து ஊழியெல்லாம் முடிச்சிட்டு கிளம்பி போகிறான். கிளம்பி போகும்போது தங்கி இருக்கிற அந்த அம்மாட்ட பார்த்து, அந்த சுனேமியாளை பார்த்து கேட்குறார், ஏம்மா நான் இன்றைக்கி கிளம்ப போகிறேன், ஊழியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, என்னால் உனக்கு ஏதாவது காரியம் ஆகணுமா சொல்லு, உனக்கு என்ன வேணாலும் நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த நாட்களில் ராஜாக்களையே இந்த தீர்க்கதரிசிகள் தான் அபிஷேகம் பண்ணுவார்கள். அப்போ தீர்க்கதரிசிகளுக்கு அவ்வளோ பவர் அந்த நாட்களில். ராஜாக்களே அவங்க தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. டைரக்ட் கான்டாக்ட் அந்த ராஜாக்கள் கூட இவங்களுக்கு இருக்கும். ஒரு தீர்க்கதரிசி கூப்பிட்டா ராஜா ஓடி வருவான். அப்படித்தான் அன்றைக்கு உறவுகள் இருந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளை, உனக்கு ஏதாவது வேணுமா கேளு, நீ ராஜாவினிடத்தில் ஏதாவது கேட்கணுன்னா கூட சொல்லு, நான் பண்ணித்தர்றேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் அந்த நாட்களில் இருந்தது. ஓகே, இப்போ இந்த சுச்சுவேஷனில் கேட்குறார். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லையா எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஆண்டவர் இந்த பட்டணத்தில் என்னை கனம் பொருந்தின ஒரு ஸ்திரியாக வைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன தெரியுமா? நான் ஆல்ரெடி கௌரவமான ஒரு குடும்பம், நல்ல வசதி வாய்ப்புகளோடு தான் இருக்கிறேன். அதுக்கு அழகாக வார்த்தை ஒன்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த பட்டணத்தில் கர்த்தர் என்னை கனம் பொருந்தின ஒரு ஸ்திரியாக. அப்படின்னா எல்லாராலும் கனம் பண்ணப்படக்கூடிய ஒரு ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலி, ராயல் ஃபேமிலி இல்லை ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலின்னு சொல்லலாம். அப்படி தான் என்னை வச்சிருக்கிறாரு, எனக்கு ஒரு குறையும் இல்லையா, பரவாயில்ல. நம்ம பாஷையில் சொன்னால் நோ thanks, பரவாயில்ல, நீங்கள் கேட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே இந்த ஊழியக்காரங்க கூட உடன் ஊழியர்னு ஒருத்தர் கூடவே இருப்பார். அவருக்கு கூட அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க, அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்ய ஒருத்தர் இருப்பார். ஊழியக்காரர் என்ன பண்ணுவாருன்னா, வந்தாச்சுன்னா இந்த ஜனங்களுக்கு என்ன வேணும்னு உட்கார்றது, ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கான ரெவலேஷன் அந்த இதிலே இருப்பாங்க. அவங்க மைண்டெல்லாம் வர்றவங்களுக்கு ப்ரே பண்ணுற அப்படி இருப்பாங்க. இந்த அசிஸ்டன்ட் ஊழியக்காரங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிவிட்டு என்னென்ன நடக்குது, எங்கே என்ன பிரச்சனை இருக்குது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கடைசியாக தேவைப்பட்டால் சில காரியங்கள் நல்லதுன்னு தெரிஞ்சால் நம்மகிட்ட சொல்லி, இதை நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க ஊழியக்காரங்க. நம்ம கூட இருக்கிற அசிஸ்டன்ஸ் எல்லாம் இதுக்கு கொஞ்சம் குறைவு இருக்குது, இதை கொஞ்சம் நீங்களாக சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்குன்னு இந்த காரியத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி கேயாசின்னு ஒரு அசிஸ்டண்ட் அன்னைக்கு எலிசாவுக்கு இருந்தா.
கேயாசியே, இந்த அம்மா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு குறையும் இல்லை. இன்னைக்கு என்ன வசனம் கேட்டீங்க? ஆண்டவர் உங்கள் வீட்டில் இருந்தால் உன்னுடைய வாசஸ்தலத்தை குறித்து விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர். இப்போ இவர் கேட்குறாரு, விசாரிக்கிறார். எலிசா தீர்க்கதரிசி வீட்டில் இருக்கிற குறையை பற்றி கேட்குறாரு. உனக்கு என்ன குறை இருக்குது சொல்லு, நான் தீர்க்கிறேன்னு சொல்கிறார். அப்போது ஒன்றும் இல்லைன்னு அவங்க சொன்னாச்சு. இப்போ கேயாசி வந்து, ஐயா இந்த அம்மாவுக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு குறை இருக்குது. ஏன்னா அவர் சுற்றி சுற்றி வர்றாருல்ல, எல்லாம் தெரிஞ்சிடல வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு. என்னப்பான்னு கேட்டவுடனே, இத்தனை வருஷமாக அவளுக்கு ஒரு குழந்தை ஆசீர்வாதமான பிள்ளை இல்லை, சந்ததி இல்லை, இவ்வளவு செல்வங்கள் இருக்கிறது, ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்ததி இல்லை, இதுதான் இங்கே இருக்கிற பெரிய குறை அப்படின்னு கேட்ட உடனே தீர்க்கதரிசி சொல்கிறாரு, பிராண உற்பத்தி கால திட்டத்திலே நீ அருமையான ஒரு ஆண் பிள்ளையை அணைத்திருப்பாய். அவ்வளோதான் ப்ராஃபஸி. பெருசா மணிக்கூர் கணக்காயெல்லாம் சொல்லலை. இவன் சொன்ன உடனடியாக ஆசீர்வாதம், குறைவு இருக்குன்னு தெரிஞ்ச உடனடியாக ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் ஊழியக்காரன் அல்ல, ஊழியக்காரனுக்குள் இருந்து அந்த வீட்டிலே வாசம் செய்திருக்கிற என் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வாசஸ்தலத்தில் ஒரே ஒரு குறை இருக்கு, மகனே நீ உன் வாயால சொல்லு, இனி பிராண உற்பத்தி கால திட்டத்தில் அருமையான ஆண்மகனை அணைத்திருப்பான்னு சொல்லுன்னு சொல்றாரு. ஏன்னா தீர்க்கதரிசியுடைய நாவு கர்த்தருடைய வாய். அப்படின்னா அங்க இந்த வாசஸ்தலத்தில் காணப்பட்ட குறையை பார்த்து யாரு அதை நிறைவாக்குனாங்கன்னா என் ஆண்டவர். ஏன்னா தீர்க்கதரிசியுடைய நாவு கர்த்தருடைய வாய். அந்த தீர்க்கதரிசி பேசினாரு, ஆனா அது ஆண்டவருடைய வாயா இருந்தது. ஆண்டவர் வாசம் செய்கிற வாசஸ்தலத்தில் குறைவு ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். சொல்லிட்டு தீர்க்கதரிசி போயிட்டார். அடுத்த முறை பார்க்கும் பொழுது பிராண உற்பத்தி கால திட்டம் அப்படின்னாச்சுன்னா அந்த பிள்ளை பேறு காலம் என்று அர்த்தம். அதான் பிள்ளை கன்சீவ் ஆகிறதுலேருந்து டெலிவரி வரைக்கும் உள்ள இடத்தை தான் பிராண உற்பத்தி கால திட்டம். அப்படின்னா பிராணன்னா ஒரு ஜீவன், ஒரு ஜீவன் உற்பத்தியாகி அது வளர்ந்து இந்த பூமியில் பிறக்கிற அந்த காலத்துக்கு தான் வேதத்தில் அழகான ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது, பிராண உற்பத்தி கால திட்டம். அது ஒரு திட்டம், ஒரு ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பிளான் டைம், ஒரு 10 months. அந்த காலத்தில் அருமையான ஆண் பிள்ளையை அவள் அணைத்திருக்கிறதை அன்றைக்கு எலிசா தீர்க்கதரிசி கண்டு ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். இப்போ நல்லா யோசித்து பாருங்க, இயேசு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் உங்கள் கற்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. 10 டாக்டர் உனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லியிருக்கலாம், 15 டெஸ்ட்டு நீ பண்ணியிருக்கலாம், 15 செயற்கை முறை ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் எடுத்திருக்கலாம், எல்லாம் ஃபெயிலியர். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன் வீட்டுக்கு வந்தால் நோ மோர் ஃபெயிலியர்.
உன் சரீரத்தில் 1000 பலவீனம் இருக்கலாம். உன் சரீரத்தில் கற்பம் தரிப்பதற்கான கடுகளவு வாய்ப்பு கூட இல்லாமல் இருக்கலாம். வாய்ப்பில்லாத இடத்திலே வாய்ப்பை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு எந்தெந்த பிள்ளைகள் எனக்கு திருமணமாகி 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, என்ன எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களோ, இது உங்களுடைய டேன் நாள். இயேசு உங்கள் வீட்டில் வாசம் செய்வதற்கு வாய்ப்பு கொடுங்கள். இனி உன் வாசஸ்தலத்தை குறித்து நீ கேள்விப்படும் பொழுது குறைவை காண மாட்டாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் அன்றைக்கு பேதுருடைய மாமிகை வீட்டுக்கு போனார். அங்கு ஒரு குறை, அவ பயங்கர கடுஞ்சுரத்தில் படுத்திருந்தான். உடனே விடுதலை. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வர்றாரு, ஒரு குறையும் இருக்காது. எல்லா குறைவுகளும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு முன்பாக நீங்க அறிக்கை செய்வீங்களா? ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னீரே. உன் வாசஸ்தலத்தை குறித்து நீ விசாரிக்கும் பொழுது நீ குறைவை காண மாட்டாய், உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும் என்று சொன்ன தேவனே, என் பிள்ளைகளுடைய வாசஸ்தலத்தில் என்னென்ன குறைவுகள் உண்டு என்று உமக்கு தெரியும். என் பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் அநேக வருஷமாய் ஒரு நல்ல திருமணத்திற்காக காத்திருக்கிறவர்கள் உண்டு. இன்னும் ஆசீர்வாதமான ஒரு இல்லற வாழ்க்கை எனக்கு அமையலையே, வயசு ஏறிட்டே போகுது, பார்க்கிறவங்க எல்லாம் வேண்டான்னு சொல்றாங்களே, காலகாலத்தில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் என் குடும்பத்தில் நடக்கலையே, அது ஒரு பெரிய குறையாய் என் வீட்டில் இருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவரே, என் பிள்ளைங்க கண்ணீரோட வந்திருக்காங்கப்பா, முடியெல்லாம் நரைச்சி போச்சுன்னு சொல்லி பிள்ளைங்க வந்திருக்காங்கப்பா. ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்குள்ளே இன்றைக்கு நீர் வாசம் செய்து இவர்கள் கூடாரத்தை குறித்து வாசஸ்தலத்தை குறித்து என்னை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டாய் என்று சொன்னீரே, இந்த குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிறைவாகும்படி நிறைவான ஒரு மணவாட்டியை எங்க வீட்டு மணமகனுக்கு கொண்டு வாரும். நிறைவான ஒரு மணவாளனை எங்க வீட்டு மணவாட்டிக்கு நீர் கொண்டு வாரும். ஏசப்பாவுடைய தலைமையில உன் வீட்டு கல்யாணம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. சில பிள்ளைகளுக்கு திருமணமாகி பல வருஷம் ஆச்சு, என்ன ஆசீர்வாதமான ஒரு பிள்ளை இல்லை. 5 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வருஷங்களை எண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஆனா எண்ணுறதுக்கு ஒரு குழந்தை கூட கிடைக்கல டேடி. எவ்வளோ மருத்துவங்கள் எல்லாம் என் பிள்ளைங்க செய்துட்டாங்க டேடி.
எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எவ்வளோ முயற்சி எடுத்துட்டாங்க, எல்லாம் வீணான நிலைமையில என் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையூட்டுகிற ஒரு வார்த்தை சொல்லிவிட்டீர். உன் வாசஸ்தலத்தை குறித்து விசாரிக்கும் பொழுது இனி குறைவை காண மாட்டாய் என்று சொல்லிவிட்டீரே. இந்த வார்த்தை என் பிள்ளைகளுடைய இருதயத்தை தேற்றினதற்காய் நன்றி. பிராண உற்பத்தி கால திட்டத்திலே அருமையான பிள்ளையை அணைத்திருப்பாய் என்று அன்றைக்கு சுனேமி ஆளுக்கு தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை இப்பொழுதும் கற்பனத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறீர். பிராண உற்பத்தி கால திட்டத்திற்கு நீ ஆயத்தமாகு. எந்த மருந்தோ எந்த மெடிசனோ எந்த விதமான மருத்துவமோ இல்லாதபடிக்கு இயற்கையாக பிராண உற்பத்தி கால திட்டத்திலே அருமையான பிள்ளையை நீ அணைத்திருக்கிறதை உன் விசுவாச கண்களில் இப்பொழுது பார். இனி அதை உன் சொந்த கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.